வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சொல் வந்து யானை. தமிழில் வந்து யானை அப்படின்னு சொல்கிறோம். இந்த யானைன்ற பெயர் சொல் எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அந்த யானைக்கு இன்னொரு சொல் வந்து கலபம். இந்த ரெண்டு சொற்களை தமிழில் எப்படி உருவாக்கியிருக்காங்க, இப்பிற மொழிகளில் தமிழோட கிளை மொழிகளாகிய உலக மொழிகள் பிற மொழிகளில் அந்த பெயர்கள்லாம் எப்படி மாற்றி பெயர் சூட்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இப்போ எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. நீங்கள் எந்த பெயராக இருந்தாலும் காரணம் இருக்கும். இப்போ நீங்கள் பன்றி பார்க்குறீங்க, கரிய நிறம். எருமை பார்க்குறீங்க, கரிய நிறம். யானை கரி, யானைக்கு கரின்னு ஒரு பேர் உங்களுக்கு தெரிஞ்சதான் அது. இந்த கரிய நிறத்தின் காரணமாக தான் அதுக்கு பெயர்களை உருவாக்கியிருக்காங்க. அது எப்படின்றது விளக்கணம் கவனிச்சு பாருங்க. இப்போ இந்த கருமை, இதுக்கான இந்த யானை இந்த பெயர் சொல்லுக்கான மூல சொல் பார்த்தீங்கன்னா கருமை. இந்த கருமைன்ற சொல்ல தான் இந்த யானை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. க ரு மை, கருமை. இதுல இந்த சகரம், இந்த ககரம் சகரம் எகர திரிபு, அதே போல மகர நகர திரிபு. இங்க பாருங்க, நேயம் நேயம் நேசம். இதுல பாத்தீங்கன்னா நேசம் சகரமா இருக்கும், நேயம் எகரமா இருக்கும். எகரம் சகரமா மாறும், சகரம் எகரமா மாறும். இந்த அடிப்படையில இந்த சகரம் வந்து ககரம் எகரமா மாறி இருக்கு. அதே போல இந்த மகரம் வந்து நகரமா மாறி இருக்கு. மேம்மேலும் மே மேம்பாடு மேற்கொண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரகரம் லகரம் நகரம் மகரம் இப்படியெல்லாம் மாறும். அந்த அடிப்படையில மகர நகரமா மாறி இருக்கு. இப்போ இப்படி எடுத்துக்கணும். ஒய்ஏ யா என்ஏஐ யானை. கருமைன்ற அது கரிய நிறத்துல இருக்கிறதுனால அதுக்கு அந்த கருமைன்ற மூல சொல்லிலிருந்து எடுத்து யானை அப்படின்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அதே போல இன்னொரு சொல்லு கலபம். யானைக்கு இன்னொரு சொல்லு இருக்கு கலபம்னு, உங்களுக்கு தெரிஞ்சதா அது பாருங்க. க ரு மை கருமை. இதுல இந்த சி ககரம் சகரமா இருக்கிறது பகரமா மாறும். எந்த அடிப்படையில்னு பாத்தீங்கன்னா வாணிகம், இங்க பாருங்க ககரமா இருக்கு, வாணிபம் இங்க பகரமா மாறுது. இது வல்லினம், வல்லினம் வெள்ளினம் இடையினம், ப ப ஃப இப்படி மாறும். இதுல எதை வேணாலும் எடுத்திருப்பாங்க. பி பி எஃப் இதுல எது வேணாலும் எடுத்திருப்பாங்க. இங்க வந்து பி இப்படி எடுத்துட்டு இந்த எகர சகரம் இங்க எப்படி பாருங்க, சகரம் எகரமா மாறுது இல்லைங்களா? அதே போல எகரம் வந்து இங்க சகரமா மாறி இருக்கு. பிறகு இப்படி எடுத்துக்கணும். சிஏ கா எல்ஏ லா பிஏ பா இம் கலபம். இந்த கலபம் அப்படின்ற யானைக்கு இருக்கிற பெயருக்கு மூல சொல் பார்த்தீங்கன்னா கருமை தான். இப்போ இந்த கலபம்ல இருந்து எப்படி எலிஃபேண்ட், ஆங்கிலத்துல எலிஃபேண்ட் எப்படி மாத்திருக்காங்கன்னு பாருங்க. க லா பா இம் கலபம். இங்க இதே போல மகர நகர திரிவு பாருங்க, மகர நகரமா மாதிரி இருக்கு. சகர டகர திரிவு, வயசு வயது அது போல இப்படி மாத்திட்டு இது அகர எகர திரிவு இப்படி மாத்திட்டு இப்படி எடுத்துக்கணும். இஎல்இ பிஹெச்ஏஎன்டி இப்படி படிச்சோம்னா எலிஃபேண்ட் அப்படின்னு வரும். கலபம்ன்ற tamil சொல்ல மாத்தி தான் ஆங்கிலத்துல எலிஃபேண்ட்னு மாத்திருக்காங்க. சரி, இப்ப வட இந்திய மொழிகள்ல இந்தியில பாத்தீங்கன்னா ஆத்தின்னு இருக்கும். அந்த சொல் எப்படி உருவாக்கின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இதே போலதான். கரி, யானைக்கு கரின்னு ஒரு பெயர் சொல் இருக்கு. இப்படி எழுதிட்டு கா ரி கரி, சகர டகர திரிபு. இங்க எப்படி மாத்திருக்காங்களோ அதே போல சகரத்தை டகரமா மாத்திட்டு பாருங்க, ஹெச்ஏ டி ஐ ஆத்தி, ஹெச்ஏ டிஐ அல்லது ஹெச்ஏ டிஹெச்ஐ ஆத்தி அப்படின்னு வரும். இப்ப அடுத்ததான் அரபி. அரபி மொழியில பாத்தீங்கன்னா ஃபீலு அப்படின்வாங்க. அதுவும் இதே போலதான் பாருங்க, ககரத்தை பகரமா மாத்திட்டு ரகரத்தை லகரமா மாத்தி பிஐஎல் எஃப்ஐஎல் ஃபீலு அப்படின்வாங்க அரபியில. அடுத்தது ஈப்ரூல பாத்தீங்கன்னா அவங்க பீல் அப்படின்வாங்க. அதுவும் இதே போலதான் உருவாக்கியிருக்காங்க. டொய்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபேண்ட் அந்த எகரத்தை வந்து ஒகரமா மாத்திட்டு ஒலிஃபேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழ்ல வந்து யானை, கலபம், ஆங்கிலத்தில் எலிஃபேண்ட், வட இந்திய மொழிகள் ஹாத்தி, அரபி, ஹீப்ரு, டச்சு, இந்த மொழிகள்லாம் வந்து tamil வந்து உலகத்துக்கு மூல மொழி அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும். இந்த சொற்கள்லாம் எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும். மீண்டும் இதே போல இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.